திருப்பி அந்த சவுண்டு கூட. அம்மிக்கல்ல உக்காண்ட.
செய்தாருன்னா இல்லாதெல்லாம் போட்டுருந்தா எங்க கொடுக்குறது? அது ஒரு குண்டாங்க மேலே அதை எடுத்துக்கலாம். பாண்டு.
இங்கே ஒன்றுமா இல்லை, சீ போட்டுருக்கு. நல்லா அரைச்சினா அப்படியே அரைச்சிக்கலாம்.
சும்மா லைட்டா மண்ணு மட்டும் இது பண்ணு.
சரி சரி, ஓகே.
இது பண்ண வேண்டியதுலாம் வேலைலாம் இல்லை.
ரொம்ப சீவாத, அப்புறம் இது பண்ண முடியாது.
போதும், அப்படியே அரைச்சிட்டு.
போடு போடு போடு, எல்லாத்தையும் போட்டுடுறேண்ணா. எடுத்து உங்களுக்கு வைக்கவா? கொஞ்சம் அரிசி வேணுமா?
ம்.
ஊத்துறா. போட்டு ஊற்று. இது தேவையில்லாத வேலை இது.
ஐயர் கூட உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்க்க சொன்னீங்களா?
ஏன், எங்கே வைக்கணும்?
ஓகே, நான் கழுவி போட்டுக்கிறேன். நீ ஒன்றா
ஆ இல்லை, அவங்க கூட போய் கல் எடுத்துன்னு வாங்க. அது கிட்ட அந்த கல் எடுத்தேன், இது வேண்டாம்.
போடா.
அந்த 10 கிலோ ஒன்று போடுங்க.
என்னத்தா?
தக்காளி இவ்வளோ தான் நான் போட சொன்னேன். நான் தக்காளி தான் நிறைய போடணும்.
இரு இரு, அப்படியே இரு. அப்படியே இரு. ஆ பண்ண.
போடா, தெரியல, டேய், எனக்கு எட்டல, டேய்.
போதும், போதும்.
இதுவாடா வேணாம் உங்களுக்கு.
போதும்டா, அள்ளி போறா.
சரி, பேனர் எடுங்கடா, எட்டல எனக்கு. இது எடுத்து கொடுறா.
டென்ஷன் ஆகக்கூடாது என்னைக்குமே.
தக்காளிக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, இரு கொஞ்சம்.
டென்ஷனே ஆகாம இருக்கணும்.
இதோ வேற தக்காளி எத்தனை தக்காளி எவ்வளோடா வாங்கியாந்தீங்க தக்காளியா?
எல்லாத்தையும் போட்டாக்கு தான் தெரியுதான். ரைட்டு வை.
போட்டோ தான் இங்கே முக்கியம்.
ஆ, right right.
இந்தாளம்மா தாயே ஈஸ்வரியம்மா, எல்லாரும் நல்லா இன்னும் நிறைய வைக்கணும்.
இது மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோ. சரி, பரவாயில்ல விடு.
மஞ்சள் குங்குமம் எங்க?
ரைட்டு.
அண்ணா, நீங்கள் சமைச்ச பிறகு தான் செய்யணுமா? படைக்கணுமா?
நீ படைக்கலாம்டா.
நீங்க படுத்துருங்க.
வாசி.
எனக்கு நேரம் ஆகிடும் போலுக்குதா. இது அப்புறமா நடுவிட்டு வச்சு நீ மாற்றம் பண்ணிருந்தாங்க.
படைக்கலாம். படைக்கலாம்டா நீங்கள், அது ஒன்றும் பிரச்சனைடா. இது தனிடா, நம்ம இது பண்ணி வேண்டியதுதான்.
ஏய் பச்சை மிளகாடா.
இதில் பொறிக்க முடியாது. எவ்வளோ அகலமாக இருக்குது, எப்படி அல்லுவா?
டேய், அது இங்க போய் அப்புறமா லாஸ்டா இறக்கி வச்சு
இல்லை
சின்ன கடாயில் வீட்டில் இப்போ கேஸ் கூட வச்சு பொரிச்சலாம் கொஞ்சம்
போச்சு.
ஆ
கொஞ்சமாக.
இல்ல இல்ல, ஏம்பா கடாய் பெரிய கடாய் இது எடுத்தாருவா.
அது உள்ள வச்சுக்க. ஆ பண்ணி வச்சுக்கலாடா. சரி சரி. கரெக்டாக வாங்க பாரு. டேய் வாங்க பாரு. ஆட்டி போடா.
ஆ ஓகே.
சும்மா தான்
கரெக்டாக இருக்கு.
இது ஜல்லிக்கண்டு விட்டு போயிடுறதுக்கு.
கட்ட செய்யணும்.
பொரிச்சிடு.
அப்பளங்க பொரிச்சல வச்சு நான் பண்ணுறது.
என்ன இருக்குதுமா?
ரேட்டு பாரு.
ஏமா நீ சாப்பாடு செய், என்ன
போட்டி
ஆ
இருக்குதுமா?
அடுப்புல வச்சு பண்ணிடலாம். நான் சின்ன அடுப்புல.
ஒரு அரை லிட்டர் ஊற்று, அதில் பொரிச்சிட்டாப்பா. மீதி எதுன்னு வெங்காயம் வதங்கும் போது தூக்கி ஊற்றிக்கின்றேன், புரியுதா?
அதை கூட சொன்ன மாரியே. ஆ காயெல்லாம் வதங்கும் போது எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லை இந்த இங்கு பத்திக்கு வந்து வந்து விட்டா
சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் போட்டுரு. என்ன அது ரெடி பண்ணி வந்துடுவாங்க.
அரை கிலோ இருக்கும்.
ஊற்றுவா?
ஊற்று ஊற்று ஊற்று. இரு இரு இரு, ஒரு நிமிஷம்
ஏங்க ஓ நம்ம சொல்றது காதில் வாங்குறது.
ஏ இட்டே அடி.
ஏங்க இரு இரு, பொறிக்காத ஒரு நிமிஷம் இரு.
இருக்குடா, அது அப்படியே இருக்கும்.
என்ன ஊற்றணும் இல்லையா?
Idea change.
அது பொறிக்கிட்டா மீதி இருந்தால் எடுத்து வச்சுட்டான்.
அம்மா என்னன்றான்? 2 லிட்டரு ஏன்றான்? போதும்பா.
வேண்டாம் போடுதுல
3 லிட்ரு.
10 லிட்டருக்கா? 10 கிலோ
ம்
10 கிலோ
அரிசிக்கா?
இப்போ மேலே ஊற்று.
ம் ம் ம்.
எல்லா வெங்காயமும் வச்சாங்களா? இவ்வளோ தானே இருக்கு. இங்கே பத்தவே பத்தாது இந்த பாத்திரம்.
ரவுண்ட் ரவுண்டா போடலாமா இல்ல எப்படி? எப்படி அம்மா
பிரிஞ்சிக்கா ரெண்டா வெட்டி அப்படி வெட்டி சொல்கிறேன். எப்படி
ரவுண்ட் ரவுண்டா போடவா எப்படி?
நீட்டாக சின்ன சின்ன பீஸ் சாம்பார் போடுவோம் பார்த்தியா?
பேப்பர் வை.
தண்ணி பூச்சாத்தி வந்து சொல்கிற சொன்னாங்க.
தெரியலையே.
இது போய் அப்படியே போ வாங்க, நம்ம ஆட்டோவில்.
தானே வேலை.
கடுப்பு எரியல? எரியுது.
ம்.
இது போல் இன்னும் என்ன போகணும்? ரோஹிணி ஊக்கித.
பாய்.
10 கிலோ வேவாது இருக்குது.
யார் சொன்னது?
வேவா.
ஏன்னா சமையல்கார முட்டாள அவன் பாத்திரம் எடுத்தாந்து வச்சுருவான்.
10 கிலோ வேவும்பா கேள.
காயெல்லாம் வேகணுமா?
ஒன்றாவது
கிளற முடியாது ஃப்ரீயா.
20 கிலோ 5 கிலோ அரிசிக்கு 5 கிலோ காய்கறி வேகுமா?
ஆ.
5 கிலோ அரிசி வேகுமா? அந்த அரிசி மட்டுமே 5 கிலோ காய்கறிலாம் போட்டு வேக வச்சாலே அவனுக்கு தெரியாத சமையல்காரன்.
வேவா.
ஆ ஊருக்கு ஃபுல்லாக வாடகை கொடுத்து அனுப்புறான். பழைய பாத்திரம் காலி ஆயிடுச்சுன்னா புது பாத்திரம் வாடகை வச்சு கொடுத்து அனுப்புறான். எல்லாம் லைனில் போச்சு. ஆட்டோ வந்து பாருங்க, தெரியாது எனக்கு.
ஆமா, டைம் ஆகுது. சாப்பாடு காலி ஆகுமா?
ஏய், சாப்பாடு எப்போ போட்டாலும் காலி ஆகாதா?
என் காலி சாப்பாடு காலி ஒரு பொருள் கொடுத்தா நீ கொடுக்க மாட்டேன்.
இல்லை, நாங்கள் கொஞ்சம் அங்கே இதுக்கும் பாரு மலையனூர் போகிறோம். எல்லாம் கரெக்டாக காலி ஆகும்.
ம் ம்
திருப்பி. ரைட்.
ஆ
ஏ.
ம்
நீ அரிசி தான் அதை போட்டு இருக்கு.
என்ன என்ன?
அவன் பில்லு இந்த கணக்கு நான்
என்ன எடுப்பா நானே
ஆமாம், கொஞ்சம் ஆப்பம் ஆப்பம்.
என்னப்பா?
எடுத்துட்டு வாப்பா, அவன்கிட்ட விட்றா. நான் ஓட்டணும், நான் பெரிய பெரிய வண்டியா.
போதுமா உப்பு?
ஏன்னா
ஏன்னா தயிர் பச்சடி.
1 கிலோ வெங்காயம் கேக்குறா.
இப்பா விக்கிக்கு ஃபோன் அடி யார்?
இஞ்சி பூண்டு.
ஐயா டீ ஊற்றி போகிறேன். ஆ அது ஊற்று. தண்ணி ஊற்றி அரைச்சி விடு அப்படியே.
எடுத்து வை, பாட்டில் வை, பாத்திரம் பாட்டில்.
போய் தண்ணி ஊற்றி போய் தண்ணி தண்ணி.
கைதான்.
கேரட்டுன்னு சொல்லி.
சொல்லுமா.
கேரட்.
ஆ
என்ன?
ஆ.
போடு போடு. அவரு வரியா?
இல்ல, வேலை இருந்தது.
என்ன வேலை மாமாவுக்கு?
எப்போதான் வேலை இருக்கும். அதான்.
2 நாள் ஆளுங்க வரல, நீங்க வந்துடுறாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்?
அப்படிதாங்குது.
நான் படைத்து ரெடி பண்ணலாமா?
இங்க பாரு. ஏய், என் போன் எதுவுமே நான் பாடுறான்.
ஆட்டா மாலா
ம்.
நான் அதை கத்தி கொடு.
சரி, என்ன இது போடு. கரெக்டாக நசிட்டேன். இந்த மாதிரி நசிக்கூடாது.
போதும் போதும், கரெக்டாக இருந்தது.
ம் ம் ஐயா.
போடு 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 போடு.
நசிட்டேன்.
அம்மா, எத்தனை நேரமா போடணும் படைக்க?
இதுவா? இதை கட் பண்ணிட்டல இந்த.
எது?
இது இது.
அதெல்லாம் லாஸ்ட்டாக மேலே போட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். பொறுமையாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. சரி சரி.
என்ன பத்தாது?
ஆ.
என்ன பத்தாது?
இறக்கட்டும்.
டேஸ்ட் வேணுமா வேணாமா?
எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் ஆகிடுமா?
ஆ.
பச்சை மிளகாலாம் போட்டு எல்லாத்தையும் 3 பாக்கெட் வந்தால் ஒன்று தான் போட்டுற, பத்துமா?
ம். இரு, மிளகாத்தூள் போட்டு போட்டுக்கலாம் மேலே.
அப்புறம்
அது இருக்கு.
அம்மா, அவர்கிட்ட கொடுக்க சொல்லிட்டு,
ஏன் தண்ணி, அந்த தண்ணி எடுத்து வந்து உள்ள வைங்கம்மா.
அவர்கிட்ட கொடுக்க சொல்லிட்டு நீ பேசு.
அதான் எடுத்துட்டு வர சொல்கிறேன், போங்க.
என்ன வேணும் சொல்லு.
இந்த தண்ணி வேணுமா?
இந்த மாதிரி ராஜால நான்
நாலு யானை ஊற்றி தண்ணி ஊற்றி வைக்கிறேன்.
சொல்லு, ஆட்டோக்கார ராஜால நான். ஏய்.
நம்ம தண்ணி போய் பிடிச்சாங்க பாரு ரெண்டு பேரும்
சோயா.
ஆ.
போய்.
வேணாம் வேணாம், இதெல்லாம் ரெடி பண்ணி போகிறேன். Soya soya.
சோயாவா?
இருமா நீ எல்லாம் எடுத்து போட்டு கேட்பேன். ஒரு நிமிஷம் இரு. எவ்வளோ ரெண்டு தானே அடிச்சா போதும்.
அதான் அவளை விட சொல்றாங்க, விடமாட்டான்
அது எப்படி விடுவோம்?
விடமாட்டான்.
அரிசி லாஸ்ட்டில் போட்டு அப்படியே
இந்த அரை கிலோ எடுத்து வச்சிடலாம். சோயா போட்டு வளர்த்தியா?
இது கொஞ்சம் வச்சிரு.
காட்டி எப்படி
போகிறோம் போகிறோம், விட்டு.
ரைஸ் தெரியாது.
இதோ இதோ.
போகிற விடு.
ஏய், என்ன பண்ணுறா?
மூஞ்சி காய போடு.
ஐயா.
ஒன்றும் ஆகாது.
இதோ இதோ கீழே அங்கிட்டு பாருப்பா.
அப்படியே காய வைக்க வேண்டியதான்.
ஏ, தயிர் அரை லிட்டரு.
அள்ளி எடுமா.
ஏங்க, தண்ணி எடுத்து வரணுமாண்ணா போய்?
கரெக்டாக இருக்குங்க.
ஆ.
ஆ.
ஸ்லோ.
தண்ணி எடுத்து வரணுமாண்ணா?
பெரிய கண்டி தாங்குது.
ஆ, என்னது? வை வை, அங்கே ஊற்றியாச்சு.
கரம் மசாலாம் போட போகிறோம் என்னத்த?
போடு போடு, சீக்கிரம் டைம் ஆகுது.
One last time.
ஆ, தள்ளு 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 தள்ளு.
பா. பா.
இது வேறு அரினா.
ஊற்றிட்டோம். ஆமாம்.
ஊற்றி போயிட்டேன்டா.
பா.
வர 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 வர.
ஆ, ரைட். அதுக்கு வேலையப்பா. இந்த தழை அப்புறம் தான் ஊற்றி போடணுமா?
ஆமாம்.
ஸ்லோலி.
இந்தா ஒரு மிளகா ஒன்று போட்டுமா?
கரம் மசாலா.
மிளகா இரு இரு, வேணாம், பார்த்துட்டு போடு.
மிளகா ஒன்றே ஒன்று தான் வந்து. இந்தா அப்படி போட்டு ஆளா.
ஆ.
ஐயோ, அது வேணாம்.
தண்ணி வருவாங்க, தண்ணி.
வர இருமா இருமா.
மிளகாய் கூட.
இது கிளறாது, அதை என்னன்னே தூக்கி கிளற முடியல.
வைங்க வைங்க, அப்படியே வைங்க. உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம்.
ஏ வேணாம், சும்மா எண்ணெய் எண்ணெய் ஊற்றி விட்டுலாம் ஊற்றி போ.
தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணணும்னா?
பா, பொறுமை பொறுமை.
அங்கேருந்து ஒரு குடம் அவங்ககிட்ட இருந்து வாங்கு, போய் எடுத்துன்னு வரலாம். இதை ஊற்றி விட்டு வரமா, இருமா. தண்ணி ஊற்றி விட்டா தான் கொதிக்கும், இது கிளறாது.
வந்தானா?
ஏய், ஒரு குடம் தண்ணி கூட முதல்ல ஊற்றி விட்டு போகிறேன்.
எந்த லெமன் வேணுமா?
லெமன் இல்லாமல் போடுறாங்க.
லெமன்லாம் வேணாம்.
ஆஹா, உனக்கு சொல்றது புரியலையா? லெமன் கலர் வேணுமா எல்லோ வேணுமான்னு கேட்டேன்.
இது போதும், எல்லாம்
மிளகா தண்ணி தானே அது?
ஒரு முறை அதுவே காரம்.
செதறவே கூடாது இப்படி இருந்தானே.
மிளகா சோமா போடக்கூடாது.
ஏ ரொம்ப வெந்துரு போகுது, இன்னும் அரிசியில் வேகணும்ல.
ஆ, அது முருங்கை இலை கலக்கு தான். வா, ஆள் கொண்டு ஆகி போகுது. பார்த்து பார்த்து கீழே ஊற்றி போகிறோம்.
கரெக்டாக வேணுமா? வேற போதுமா?
ரெண்டு கட்டை போதும்டா. மூணு, நாலு,
அது அளவா அந்த கிண்ணம் பார்த்து பார்த்து.
அஞ்சு கரெக்டாக ஊத்தா.
ஆ ஆ
போட்டுட்டு
தண்ணி கம்மியாகுதா?
வெட்டி அந்த
தண்ணி கம்மியாகுதா?
அப்புறம் அதிகமாக இருக்குதா?
ஓவராயிடுச்சு.
எங்க இந்த கூட நம்ம எடுத்துக்கலாம். எதில் போய் எடுத்துக்கலாம் இல்லையா? தண்ணி சுத்தமாக இல்லையாங்க.
கீழே ஊற்றி போகுது.
அரிசி கழுவுற தண்ணி இல்லை.
என்னப்பா காலைல தண்ணி வரல பின்ன?
அதான் திறந்து விட்டுக்கிறாங்க, மூட விட்டுக்கிறாங்க.
ஏய்,
ம்.
என்னண்ணா?
ஏய்,
ஆ.
ஏய், டீ அதிகமாக இருந்தால் ஒரு கட்டையை எடுத்து வெளியே.
அவன் தெரியுதா? அப்புறம் அவன்
யாருமே கவர் ஆக மாட்டீங்க.
இதே விடுமா தண்ணிலாம் அரிசிய.
பக்காவாக வந்துடும். 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். நோட்டும் பத்தல.
வேணுங்களா? ஒரு கால் வேணுமா?
இங்க பாரு, இங்க பாரு, பாருங்க.
அரிசி இது போட்டா கறி போட்டா பிரியாணி தான்.
கேக்க பாரா.
கறி மீன் மேக்கர்.
பாருடா.
பார்த்து பார்த்து.
டேய், சாப்பிட்டு அம்மா அப்பா.
ஆ ஆ நின்று போய் பாச்சு.
ஏ புறா புறா நூறுடா விடுடா.
நாய நாய் வர்றா நாய. பாத்ரூம் மாமாங்க அம்மா.
எப்படி எப்படி போட்டியா? எப்படி
என்ன
இது
கிளற, எப்படி உள்ள விட்டு கிளற?
அரிசி உள்ளே போனல.
போவோம்.
ஓ என்னையா கொட்டை எப்படி கலர்னா என்ன இப்படி உடச்சிடும்.
தண்ணி பத்துமா?
தண்ணி அதிகமாக இருக்குமா? ஏக்காடு கம்மியான
என்ன பண்ணணும், இந்த அண்ணன் கடை ஃபுல்லாக தண்ணி தூக்கி தூக்கி வச்சிடணும் மேலே.
எதுவும் ஆகாதா?
தம்முக்கு.
அவன் இலைய போட கூப்பிட்றான். இது எப்படி யார் பார்க்கறது?
அதான் பார்க்குறேன். போய் இலைய போடு போ.
இப்போ படைங்க படைங்கப்பா, போங்கப்பா.
ஆ சாமி கால கடைக்கிறதுக்கு
படைக்க தான் போகுது.
படிச்சுக்கினே
என்ன நீங்க எல்லாம் ஊற்றிட போறீங்க
பொறுமையா.
இதுதான் கலரணும்.
தண்ணிக்கு நீ.
ஏ வெயிட் ஓவர், பொறுமையா இருடா, கொஞ்சம் வேகட்டும். இப்போ தான் போட்டது. எரிதா இல்லையா? அப்படியே சிம்மிலே இருந்து போடலாம். சூடு இருப்பாங்களா?
நல்லா வாங்கி போட்டு அடிக்க போடுவோம்.
இது இது வேற இடம் பத்தாது, யானம் பத்தாது, யானம் பத்தாது.
இந்த வத்தெல்லாம் போய் சேர்த்தோம். இங்கே வேலை.
கொத்தமல்லி கொத்தமல்லி.
கொத்தமல்லி லாஸ்ட்டாக இறங்கும்போது போடணும், போடாத.
வேலை
எல்லாத்தையும் ஒன்றா போடணும்.
பாதி மட்டும் பாதி மட்டும் வச்சுமா, பாதி மட்டும் வச்சு.
கம்முன்னு இருடா.
மேலே போட்டால் தான் வாசனையாக வரும். ரெண்டு ஆகும்.
கொண்டா.
சரி நவுறுதான் பாரு அடுப்பு.
மோட்டை கட்டையிலே டீ வைக்கணும்.
அது வெளியே போகுது.
டைட்டாக ரொம்ப அது பண்ணாத.
ம் ம் வேணாம்
வரவா?
அண்ணே லெமன் வாட்டர் ஊற்றுண்ணா.
வேணாம்.
ஐயோ ஐயோ போட்டு ரொம்ப கலராதா.
மனிஷா மனிஷா
ஒரே நிமிஷம் தீபாவளி காமிச்சு ஐயோ விட்டுருவோம்.
இங்க வா.
நீ ஏற்ற போது கூப்பிட்றான். ஏ அது கூட கூப்பிட்டுருக்கா.
ஏத்தும் போது போட்டு கூப்பிடு, நான் வரேன்.
அது பெப்பர் பெப்பர்
கடைசியாக ஊற்றணுமா?
இப்படி அனல் அடிக்கும். இது எப்படி திறக்கணும் தெரியுமா? ஓ ஆஹா
இந்த மாதிரி இருக்குமா?
கரெக்டாக இருக்கும்.
சரியா இருக்கும்.
சாப்பிட்ருவானுங்கடா.
என்னம்மா பண்ணுன்ற? வெந்தா தானே அவங்க சாப்பிட்டா நான் என்ன பண்ணுறது? அவங்க சாப்பிட்டாங்க.
அதுக்கு தான் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கணும்.
எப்படி இருப்பாங்க பாட்டி தான் அது பசி.
அப்போ நான் என்ன பண்ணிட்டோம், இது அடுப்புல ஏறி உக்காந்தா கூட இதுவே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் நல்லா பல பலன்னு இருக்கும்.
அடிச்சிட்டு வந்துருங்க.
மூடிடு, கொஞ்சோண்டு அள்ளிக்கணும்.
அடி பிடிக்குது பத்தியா?
இது இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கும் மனுஷன்.
பரவாயில்ல, லைட்டாக பிடிக்குது.
கீழே அடி பிடிச்சி விட்டுருங்க.
அடியில் ரொம்ப நோண்டாத.
ரொம்ப நோனா
நீ வாங்கி கிள வேண்டாம் விக்கே.
அவன் நாட்டி விட்ருவான்.
கலரும்.
கொடு கொடு.
அதில் போடு போடு போடு.
இந்த நீ எடுத்துமே கொடுத்துட்டு வரும் சாப்பாடு.
கொஞ்சமாக போடு, இது பண்ணு. சின்ன கரண்டியில் கூட வாரி போடு.
இந்தாம்மா இந்தா.
வேணாம் வேணாம், இப்படி மேலே வச்சு பிடி, மேலே வச்சு பிடிக்கணும்.
மேலே வைப்பா.
ரைட்டா, அது மேலே வச்சுடா.
மண் இருக்கு போகுது பார்த்துப்பா. அநியாயம் அந்த இது மூடிய.
இல்லைம்மா, இதாம்மா கரெக்டு. இது வெயிட் இல்லை,
அதான் சொல்கிறேன், வெயிட்டு தான் அந்த கம்பி தான் சொல்கிறேன்.
அரிசி கிளறதுக்காக தான் கரெக்டு, இல்லைன்னா வளையும்.
போகிற விட்றா, அப்புறமா கூட இருப்பா.
ஓ ஓடு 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 ஓடு
கரண்டி கரண்டி வை.
ஏன் தூக்கி போடாத.
ஓடு.
ஒரு தட்டு அடியா கரண்டி எடுத்துருக்கல.
கரண்டி இருக்கட்டும். லைட்டாக ஆவி.
போங்க போங்க, நீங்கள் போங்க.